லஞ்சுக்கு பச்சை பயிர் கடையல் பண்ணலான்னு சொல்லிட்டு மார்னிங்கே வந்து பச்சை பயிர் ஊற வச்சிட்டேன். ஒரு 4 to 5 hours நல்லா ஊறிடுச்சு. ஊற வச்ச பச்சை பயிரை குக்கரில் சேர்த்துட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள், உப்பு, ஒரு டீஸ்பூன் சீரகம், பச்சை மிளகா, தேவையான அளவு தண்ணி இதெல்லாம் சேர்த்துட்டு ஒரு 4 to 5 whistles விட்டு எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் இப்போ கடாயில் வந்து தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு ஆட் பண்ணிக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வந்தோடனே பூண்டு, வெங்காயம் இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட் இப்போ 2 தக்காளி ஆட் பண்ணியிருக்கேன். தக்காளி சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ப்ரெஷர் ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா பச்சை பயிர் வந்து வெந்துடுச்சான்னு செக் பண்ணி பார்த்துட்டு அதை நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க மேஷர் யூஸ் பண்ணி. இப்போ கடாயில் வந்து 2 டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள், கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க, அதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு. இப்போ இதை வேக வச்ச பச்சை பயிரோடு சேர்த்துட்டு ஒரு 5 மினிட்ஸ் நல்லா கொதிக்க விட்டு கொத்தமல்லி தூவி இறக்கிட்டிங்கன்னா பச்சை பயிர் கடையல் ரெடி. அப்புறம் சாதம் வச்சுட்டு பீட்ரூட் பொரியல் பண்ணியிருந்தேன். எனக்கெலாம் எந்த குழம்பு கூட எந்த பொரியல் கொடுத்தாலும் சாப்பிட்ருவேன். ரொம்பலாம் ஆராய்ச்சி பண்ண மாட்டேன், இந்த குழம்புக்கு இந்த பொரியல் செட் ஆகுமான்னு சொல்லிட்டு. நான்லாம் சோறு தான் முக்கியன்ற கேட்டகரி.